ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This video sponsored by Buymote shopping app. இன்றைக்கி வீடியோவில் தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு என்ன மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துக்கலான்னு பார்க்கலாம். தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வாட்டர் தான். ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி எப்போவுமே கொஞ்சம் வார்மாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா டெலிவரிக்கு அப்புறம் உங்கள் பாடி கொஞ்சம் வீக்காக இருக்கும். ஸோ கோல்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணி எப்போவுமே வார்மாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு நாளைக்கு minimum three to four litres ஆகுது நீங்கள் தண்ணி எடுத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா நம்ம எவ்வளோ சத்தான உணவுகள் எடுத்துக்கிட்டாலும் மில்க் ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் தண்ணி கண்டிப்பாக நிறைய குடிக்கணும். என்னடா தண்ணியை பற்றியே இவ்வளோ சொல்கிறாங்களேன்னு பார்க்காதீங்க. நம்ம மற்ற உணவுகளை தேடி தேடி சாப்பிடுவோம், ஆனால் தண்ணி குடிக்க மறந்துடுவோம். நீங்கள் தண்ணி குடிக்கலைன்னா உங்கள் பாடி டீஹைட்ரேட் ஆயிரும், மில்க் சப்ளையும் கம்மியாயிரும். நெக்ஸ்ட், நீங்கள் நான்வெஜ் எடுத்துக்குவீங்க அப்படின்னா டெய்லியுமே லஞ்சில் கருவாடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவாடு எடுத்து ஒரு நாலஞ்சு டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருங்க. அப்புறம் எப்பவும் போல் வெங்காயம், தக்காளி, மிளகாய் எல்லாம் போட்டு வணக்கி விட்டு கருவாடு கொஞ்சம் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி வெறும் சாதத்துக்கூடயே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபிஷ்ஷு. வாரத்தில் ஒரு நாளைக்காவது ஃபிஷ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த வெரைட்டி பிடிக்குமோ அதை எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் அதிகமாக மத்தி மீன் குழம்பு தான் இருக்கும். அதுக்கப்புறம் மட்டன். மட்டன் எடுத்தாலும் நல்லா மில்க் சப்ளை இருக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் மட்டன் எடுத்துக்கோங்க. மட்டனுக்கு நல்ல மில்க் சப்ளை இருக்கும். அடுத்தது ஃப்ரூட்ஸ். ஃப்ரூட்ஸ் நீங்கள் எல்லா விதமான ஃப்ரூட்ஸும் சாப்பிட்லாம். அதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. டெய்லியும் ஒரு ரெண்டு டைப் ஆஃப் ஃப்ரூட்ஸாவது நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஒரே மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறத விட இன்றைக்கி ஆப்பிள் ஆரஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நாளைக்கு வேறு ஏதாவது ரெண்டு ஃப்ரூட் அந்த மாதிரி மாற்றி மாற்றி சாப்பிடுங்க. நீங்கள் எல்லா டைப் ஆஃப் ஃப்ரூட்ஸும் சாப்பிடும்போது உங்கள் குழந்தைக்கும் அந்த எல்லா விதமான ஃப்ரூட்ஸோட டைப்பும் பழகிரும்னு சொல்கிறாங்க. ஸோ மாற்றி மாற்றி எடுத்துக்கோங்க. இந்த பப்பாயா, பைனாப்பிள் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து எடுக்கக்கூடாதுன்னு இல்லை, எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அதோட ஸ்டாப் பண்ணிடுங்க. Next vegetable. நீங்கள் காய்கறி பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான காய்கறியும் சாப்பிட்லாம். முக்கியமாக பாவக்காய் நிறையா எடுத்துக்கோங்க. இது வந்து குழந்தைங்க மோஷன் போகும்போது திரி திரியாக போகிறாங்கன்னு சொல்லுவாங்க, அது புழுக்கடின்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும் இந்த பாவக்காய் எடுத்துட்டா. மற்றபடிக்கு எல்லா விதமான காய்கறியுமே நீங்கள் சாப்பிட்லாம். அடுத்தது சூப்பு. சூப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது முருங்கைக்கீரை சூப்பு தான். வாரத்தில் மூணு நாளைக்கு கண்டிப்பாக முருங்கைக்கீரை சூப் எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் டெய்லியுமே நீ ஒரு டம்ளர் முருங்கைக்கீரை சூப் குடிக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் செலவு ரசம், இதுக்கும் நல்லா மில்க் சப்ளை இருக்கும். ஸோ செலவு ரசம் அடிக்கடி எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட் நட்ஸு, எல்லா விதமான நட்ஸும் எடுத்துக்கோங்க. டெய்லியுமே ஏதாவது ஒரு ஒரு த்ரீ டைப் ஆஃப் நட் நட்ஸாவது நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் மில்க் சப்ளை, உங்கள் பாடியும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இதெல்லாம் ஃபுட் ஐட்டம்ஸ். இது எல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமானது உங்கள் பாடிக்கு நல்லா ரெஸ்ட்டு தேவை. ஸோ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா தூங்கிடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஃப்ளாஸ்கில் வார்ம் வாட்டரும் நட்ஸும் உங்கள் ரூமில் உங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபீட் பண்ண ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி மினிட்ஸாவது உட்காருவோம். அந்த டைமில் நீங்கள் தண்ணியும் நட்ஸும் சாப்பிட்டுக்கலாம். ஃபீட் பண்ணும்போது எப்போவுமே பக்கத்தில் தண்ணி வச்சுட்டு அப்பப்போ குடிச்சிட்டே இருங்க.